கட்டுப்படி நான் கொடுக்குறதுல ஆகாதுங்க. எண்பது எங்கிட்ட காசு உங்களுக்கு என்ன வழி இல்லைங்க.
மக்களே, நம்ம வரும்போது வந்து வியாபாரத்துக்கு வந்திருக்கிறாங்க. சரி, அதையும் பார்ப்போம்.
கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்லேருந்து வந்து ம்
கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கிறாங்க நம்ம அண்ணன்கிட்ட வாங்குறதுக்கு.
மேலே ஈயம் பூசமான
விலையை அனுசரித்து சொன்னீங்கன்னா நாங்கள் வாங்குவோம்.
ஆ எவ்வளோக்குண்ணா அது?
ஏனுங்கண்ணா நீங்கள் யானை விலை குதிரை விலை சொன்னீங்கன்னா நாங்கள் எப்படி தட்டா?
எவ்வளோக்கு கேளு. யானையெல்லாம் வாங்க
எங்களுக்கு ரெண்டு வண்டி வேணும். காட்டியாவாடி ஓட்டுற மாதிரி ஒன்று வேணும், நாட்டு குதிரை ஓட்டுற மாதிரி ஒன்று, நாலு கால் பட்டறை ஒன்று வேணும்.
நாலு பேர் உட்கார மாதிரி வேணும். எடுத்துக்கலாம். பக்கம் இருக்குது, அந்த பக்கம் இருக்குது, எல்லாமே எடுத்துக்கலாம்.
எல்லாம்
அண்ணா, இந்த சைஸ் வந்து நாற்பத்தேழு ஐம்பதுன்னு சொல்கிறீங்களா, அது என்ன சைஸுங்கண்ணா?
ஆனால் தட்டா போடுறது வரைக்குங்கண்ணா தட்டாக்கு தட்டா தட்டாக்கு மேலே இருக்கணுங்க.
ஆ ஆ
சரிங்களா?
ஆ ஆ ஆ சீட்டு கீழே இருக்கணும்.
கை மரம் மேலே இருக்கணுங்க, நம்ம உட்கார்ற சீட்டு கீழே இருக்கணுங்க. அதுவே வந்து நம்ம நம்மகிட்ட இருக்கிற குதிரை பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மட்டத்தில் இருக்குதுங்க.
ம் ஆ ஆ
அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ரெண்டு இன்ச்சு தட்டா சின்ன சின்ன தட்டா எடுப்போங்க.
வளர்த்தான் போகுது குதிரை,
சின்ன தட்டா. ஆ
ஆமாங்க.
வளராது போகுது.
நான் பெரிய குதிரைங்கண்ணா வளர்றக்குன்னு இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் தட்டாக்கு இது பத்துலிங்க.
ஆ ஆ ஆ
அதுக்காக இதுக்கு அதுக்கு சென்டரில் ஒரு தட்டா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சைஸு அந்த சைஸ் தொலாவரம் பார்த்தீங்கன்னா தட்டா பார்த்தீங்கன்னா குதிரையோட தட்டா தான் முக்கியங்க.
ஆ அந்த எதிர்பார்க்குறீங்க. ஆ ஆ
நமக்கு குதிரையை ஓட்டுறது முக்கியம் இல்லைங்க, தட்டா கரெக்டாக இருக்கணுங்க.
ஆ ஆ ஆ ஆ
பார்த்தீங்கன்னா காற்றுல நிற்கணுங்க.
ஓகே ஓகே ஓகேங்க.
பாருங்க, இப்படி கையை விட்டோம்னா
ஆ
தட்டா அப்படியே நிற்கணுங்க.
நிற்கணும்.
ஆனால் நிற்க மாட்டேங்குது.
ஆ நிற்குங்களாங்கண்ணா அது?
ஆமாங்க, காற்றுல நிற்கிங்க.
இன்னைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நிற்க போகுது.
ஆ ஆ
முக்கால் மணி நேரம் நிற்கிற தட்டாலாம் இருக்குதுங்க.
ம்
அது வந்து பேலன்சிங் தொழில்,
ம் பேலன்சிங். ஆ ஆ
அதாவதுங்க இது இது வந்துங்க
அவங்க செய்கிற தொழில்
ஆ ஆ ஆ தட்டையர்
கொஞ்சம் பச்சையாக இருக்குங்க, காஞ்சி போனால் தட்டையாக இருக்கும். அதுதான் வித்தியாசம்.
Weight balancing.
wait Balancing. ஆ ஆ காற்று மாதிரி இருந்துச்சுன்னா.
குதிரைக்கு காற்று மாதிரி இருந்ததுனால தான் குதிரைக்கு வெயிட் தெரியாதுங்க. ரெண்டு பேர் உட்காந்துட்டு மூணு பேர் உட்காந்துட்டு போனாலும் குதிரை வாட்டுக்கு போயிட்டுருக்கு.
ஆ ஆ ஆ ஆ நான் குதிரை எத்தனை குதிரை வச்சுருக்கிறீங்கண்ணா நீங்கள்?
குதிரை நாங்கள் கோயம்புத்தூர்லைங்க. நாங்கள் எல்லோரும் ஆளுக்கு ஒன்று ரெண்டு குதிரை நிறைய வச்சுருக்கோங்க.
கோயம்புத்தூர்லேங்க. ஓ சரி சரிங்க.
ஏன்னா இவங்கெல்லாம் நாட்டு குதிரை வச்சுருக்குறாங்க, காட்டியாவடி வச்சுருக்குறேங்க.
நாட்டு குதிரை வச்சுருக்கிறேன். ஆ
இவர் நாட்டு குதிரை த மூணு தலைமுறையை வச்சுருக்க தாத்தா அப்பா,
மூணு தலைமுறை. ஆ
அப்பாற காலத்துலேருந்து வச்சுட்டுருக்குறோம்.
இவர் அப்பார் காலத்துலேருந்து வச்சுருக்குறாங்க.
ஆ
வாங்க,
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கிட்டேயுமே குதிரை இல்லாத ஆளுகளே கிடையாதுங்க.
நம்ம
ஆ ஆ
நாங்கள்
வயசு ஒரு மு முப்பத்தி நாலு வயசுங்க.
சரிங்க.
ஒரு பதினஞ்சு வருஷமாக இங்கே வந்துட்டுருக்குறோம் anthiyur.
ஆ
கிட்டத்தட்ட வெள்ளைக்கார காலத்துலேருந்து இது பயன்படுத்திட்டு இருக்குது.
ஃபேமஸான குதிரை சந்தை.
பாருங்க.
ஆ
ஆ
இங்கே தான் குதிரை மாற்று
ராஜாக்கள் காலத்துலேருந்தே
அண்ணா
இங்கே தான் பூராமே
ஃபேமஸான ஏரியான்னு வைங்களேன்.
நம்ம
போயிட்டு இருக்குது, எல்லாம் எடுத்துக்குது.
தமிழ்
அது மாதிரிங்க இங்கே ரொம்ப பிரசித்தி பெற்ற தமிழ்நாட்டின் மிக பெரும் சந்தை anthiyur Gurunathasamy தேர் சந்தை.
ஆ ஆ ஆ
ஒரு அஞ்சு நாளைக்கு ஒரு இருபது லட்சம் பேர் வந்துட்டு போவாங்க குறைஞ்சபட்சம். அது மாதிரி
இந்த வருஷம் மழையின் காரணமாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகி போச்சுங்க.
ரொம்ப கம்மியாக போச்சுங்க. இருந்தாலும் விற்பனைகள் எல்லாமே வித்துருச்சுங்க.
ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா
எல்லாம் ஒரு சில எல்லாமே இது எல்லாமே அட்வான்ஸ்
விற்பனைகள் எல்லாம் விற்றுருச்சு.
சனி ஞாயிறு நல்லா வித்துருக்குதுங்க.
ஆகிக்குது, நல்ல வியாபாரம் ஆகிடுது.
ஆ ஏன்னா இப்போ குதிரையில் வந்து நம்ம சுழிகள் வந்து ஒம்பது சுழி சுத்தமாக இருக்கணும், பத்து
ஆமாம். ஆமாங்க.
பத்து சுழி சுத்தம், பதினோரு சுழி சுத்தம், பன்னெண்டு சுழி சுத்தம்.
சுழி சுத்தம், பன்னெண்டு சுழி சுத்தம் அப்படிங்கிறாங்க.
ம்
அது வந்து சுழி நல்லா இல்லைன்னா ஒரு சிலருக்கு சேராது அப்படிங்கிறாங்களா அது?
வேர்ல்டுலேயே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை தவிர யாருமே சுழி பார்க்க மாட்டாங்க.
ஆ ஆ ஆ
நம்ம தமிழ்நாட்டுக்கு ஸ்பெஷல்னே பார்த்தீங்கன்னா ராஜாக்கள் காலத்துலேருந்து பார்த்தீங்கனாலே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கொஞ்சம் ஸ்பெஷல்.
ஆ. ஆ.
சரிங்களா?
ஆ.
அந்த ஸ்பெஷல்லே பார்த்தீங்கனாலும் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த சுழிங்கிறதே தெரியும்.
ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ.
மற்றெல்லாம் அப்படியே வாங்கிட்டு
அரசன் அம்பின் கூர்மையை விட சுழியோட கூர்மை ரொம்ப ஜாஸ்திங்க.
நார்த்
ஆ, ஆ.
அதோட சுழி அப்படி ஒரு சுழி மாறி இருந்தால் கூட அது வீட்டில் கட்டக்கூடாது, சுடுகாட்டில் தான் கட்டணும்.
ஆ.
ம்
ஓ!
அது மாதிரி பாரம்பரியம் இங்கே வளர்ந்துட்டு இருக்கிறாங்க.
ஆ.
ஒவ்வொரு சுழிக்கும் ஒவ்வொரு பரிகாரம் இருக்குதுங்க.
வெளியில் இருக்கிறது வேறங்க, ஒவ்வொரு பரிகாரம்
ஆ.
இல்லை, அவையெல்லாம் பார்க்காம
இருக்குங்க. அது
அதெல்லாம் வந்து பார்த்து தான் குதிரை வாங்கணும்.
வாங்குறாங்க.
புதுசாக நிறைய பசங்க குதிரை
ஆ, ஆ.
அந்த அஸ்வ யோகம் மாதிரி யோகம் இருக்கணும் ஃபஸ்ட்டு
வாங்கி ஏமாந்துடுறாங்க.
ஆமாம்,
ஆ.
ஜாதகத்தில்.
குதிரை வாங்க
அஸ்வங்கிறது வந்து கடவுள் ஓட்டக்கூடிய வாகனம்.
வாங்கணும்.
அந்த யோகம் இருந்தால் தான் நம்ம குதிரை வாங்கி நம்ம கட்ட முடியும்.
குதிரையே வாங்கி வாங்க.
வச்சிருக்க முடியும், அதே நிலைக்கு.
நீங்கள் நீங்கள் சும்மா வருவீங்க,
இல்லாட்டி நம்ம
ஆ.
உங்களுக்கு குதிரையை பற்றியே தெரியாது.
தெரியாது.
ஆனால் அடுத்த வருஷம் உங்கள் வீட்டில் குதிரை இருக்கும்.
ஆ.
ஆனால் குதிரை வச்சிருக்கிற பாரம்பரியமாக வச்சுருப்பாங்க, அவங்க வாரிசுனால குதிரை வச்சிருக்க முடியாது. அதுதான் யோகங்க.
வச்சிருக்க முடியாது. அது மாதிரி யோகம்
ஆ.
குதிரையை பற்றி பார்த்தீங்கன்னா குதிரை யோகம் இருந்தால் மட்டும்தான் குதிரை
ம்.
ஆமாம்,
செட் ஆகுங்க.
செட் ஆகும்.
செட் ஆகுங்க.
அது சொல்லி பார்த்து வாங்கணும்.
இல்லைன்னா குதிரை எத்தனை குதிரை நீ காசு கோடி கணக்கில் ஓட்டு குதிரை வாங்கினாலும் செட் ஆகாதுங்க,
எல்லாம் லாஸ்.
குதிரை இருக்காதுங்க, சொத்துக்கள் எல்லாம் அழிஞ்சிரும்.
செட் ஆகாது.
அழிஞ்சிருங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சுழிக்கு தகுந்த மாதிரி ராசி செட் ஆகுன்னு வைங்களேன்.
ம்.
இங்கே இங்கே இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா வேர்ல்ட்லேயே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான், அதுவும் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் மட்டும்தான் சுழி பார்ப்பாங்க.
ஆமாம், மற்றெல்லாம் பார்க்கறது இல்லை. அவங்க சும்மா வாங்கிட்டு போயிடுவாங்க.
மற்ற இங்கே சென்னையில் இந்த அந்த சுற்றி சுற்று வட்டார ஏரியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா சுழி பார்க்க மாட்டாங்க. அது கொங்கு மண்டலத்தில் குறிப்பாக சுழி பார்க்கறது மட்டும் கொங்கு மண்டலம் தான்.
அந்த ராசி
நம்ம நார்த்லேயே போய் குதிரை வாங்கினாலும் அவங்க கேட்குறதே வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு, கோயம்புத்தூர், anthiyur தான் கேட்பாங்க.
புஷ்கர்,
ஏன்னா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு செட் ஆகும் செட் ஆகாதுங்கிறத அவங்களே சொல்லிடுவாங்க.
மகாராஷ்டிரா
சொல்லிருவாங்க.
ஏன்னா நார்த் இண்டியன்ஸே சொல்லிடுவாங்க உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு செட் ஆகுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுழி நல்லதாக
ம்.
அவில காட்டுவாங்க.
இருக்கிறது.
ஆ.
ஆமாங்க.
செட் ஆகாதுன்னு அவங்களே சொன்னாங்கன்னா வந்து அது வந்து செட் ஆகாது, சுழி கேடாக தான் இருக்குது.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம தான் சுழி பார்க்குறோம். இப்போ நார்த் இந்தியால வந்து இப்போ பத்து சுழி சுத்தமா இருக்கிற குதிரைய போய் வாங்குனோம்னா
ஆமாம்.
ஆனால் இன்னும் இன்னொரு விஷயம் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்குங்க.
ரேட்டு? ஆ.
நம்ம வந்து வீட்டுக்கு அது வந்து ஒரு தெய்வமாக வச்சுருக்கிறோம்.
ம்.
அவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே செம்பிளேடு மேய்க்கிற மாதிரி அங்கே குதிரை மேய்க்கிறாங்க.
ஓ!
அவ்வளோதான் வித்தியாசங்க. நார்த்
வடநா
சரி, சரி, சரி.
இந்தியாவுக்கும்
வடநாட்டில்.
வடநாட்டுல.
நார்த் இந்தியாவுக்கும் சவுத்
ஆ.
இது வந்து அது
இந்தியாவுக்கும் இதுதான் வித்தியாசங்க. சவுத் இந்தியாவில் ஒரு குதிரை வச்சுருந்தாலும் அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாமி கும்பிட்ற மாதிரிங்க.
ஆ. ஆ.
வெள்ளிக்கிழமையும் சரி செவ்வாய்க்கிழமையும் சரி குளி குளிக்க வச்சு மஞ்சள் தேய்ச்சி பூஜை பண்ணி தான் குதிரை வச்சுருப்பாங்க.
ம்.
குதிரை வச்சுருக்கு நல்லா முறையாக வச்சுருக்கிறவங்க.
ம்.
அதனால் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அந்த ஸ்பெஷல்னு வைங்களேன். இந்த சுழி பார்த்து குதிரை வச்சு இதெல்லாம் பண்ணுறது
ம்.
அது கொங்கு மண்டலம்.
வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் அது ஸ்பெஷல்.
ம்.
தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னாலும் ஒரு சில ஏரியாவில் சுழி பார்க்கறதில்ல.
ம், ம்.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா கொங்கு பெல்ட்டில் சுழி பார்க்காம யாருமே குதிரை வச்சுக்கிறது இல்லை.
ம். வச்சுக்கிறது இல்லை.
சு குதிரை சுழியே சுழிகேடாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அதுக்கு விலை இல்லை,
விலை இல்லை.
சுழி மாடு அதே மாதிரி தான்.
சும்மா கொடுக்குற மாதிரி ஆயிருன்னு வைங்களேன்.
ஆமாம்.
மாடு
மாடு எல்லாமே சுழி பார்க்கறது பார்த்தீங்கன்னா கொங்கு
கொங்கு கொங்கு பெல்ட்டை
கொங்கு மண்டலம்
பெல்ட் மட்டும்தாங்க, வேறு
பொறுத்த வரைக்கும்
ம்.
எதுவும் கிடையாதுங்க.
அந்த ஸ்தானத்தில்
சரி.
அது இருந்தால் தான் நிலைக்குங்க.
இருந்தால் தான் வச்சுருப்பாங்க.
அது இல்லை.
ம். அண்ணா இவ்வளோ யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கிறீங்க, அதுக்கு நன்றி.
நன்றி,
ஓகே, நன்றிங்க.
வணக்கம்.
உங்களுக்கு நன்றிங்க.
நன்றிங்க, உங்களுக்கு நன்றிங்க.
வருஷம் anthiyur தேருக்கு வந்ததுக்கு
வருஷம் வருஷம் வந்து
வருஷம் வருஷம் நம்ம திருவிழாக்கு வரணும்.
கண்டிப்பாங்கண்ணா.
நாங்கெல்லாம் சாகிற வரைக்கும் வருவோங்க. வருஷம் வருஷம் ஒரு அஞ்சு நாள் ஜாலியாக இருக்கிறதுக்கு இங்கே தான்.
சரிங்க.
பதினாலு வயசுலேருந்து வந்துட்டு இருக்கிறோமுங்கண்ணா.
ஆ
எங்களுக்கெல்லாம் முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுதுங்க.
பதினாலு வயசுலேருந்து வந்துட்டு இருக்கிறோமுங்க. ஆமாங்கண்ணா.
கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷமாக வர்றேங்க. எங்களுக்கு நினைவு தெரிஞ்சிலேருந்து வர்றோம்னு வைங்களேன்.
ஆமாங்க.
சரி சரி சரிங்கண்ணா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி காலத்துலேருந்து வர்றாங்க.
இன்னைக்குமே இன்னைக்கு இவர் தட்டா இத்தனை நிற்காது. இன்னைக்கு இத்தனைய வியாபாரமாயிருக்கு. இன்னைக்கு மழையின் காரணமாக இத்தனை இத்தனை தட்டா நிற்கிதுங்க, இத்தனை வண்டிக்கு நிற்கிது.
நிற்கிது. ஆ
இல்லாட்டி அவருக்கு இதே
ஆமாம், எல்லாரும் நிறைய ஆயிருக்கு.
இன்னைக்கு அவருக்கு வியாபாரம் ஆயிருக்குங்க.
வேற மாதிரி வியாபாரம் உண்மையா.
வியாபாரம் ஆயிருக்கு. ஆமாங்க.
கண்டிப்பாக.
சரி
சரிங்க, நன்றிங்கண்ணா.
ஓகே, மிக்க நன்றி. உங்கள் யூ
வாங்க, பக்கத்தில் வாங்க.
அண்ணா உங்கள் பேருங்கண்ணா?
என் பேருங்க ரஞ்சித்துங்க.
ஆ
கோயம்புத்தூர்லேருந்து வரேங்க.
கோயம்புத்தூர்லேருந்து வரீங்க.
கோயம்புத்தூர்லேருந்து வரேங்க.
நம்மளுக்கு திருமூர்த்தி கோயில்பாளையம்.
இவர் தினேஷ்ங்க.
கோயில்பாளையம்.
அவர் சொல்லி
பார்த்தீங்கன்னா கோயில் பிள்ளைங்க.
ஆ
கோயில்பாளையம் கோபால்,
எல்லாருமே
எல்லாம்
கோயில்பாளையம் எல்லா
குதிரை
எதுக்காக வந்திருக்கிறீங்க நம்ம
கோயில்.
அண்ணா, எல்லாருமே
திருவிழாக்கு?
குதிரை வாங்குறது
குதிரை பார்க்க தான் வந்தாங்க. எல்லார் வீட்லேயும் குதிரை இருக்குதுங்க.
ஆமாம், எல்லாம்.
ஆ
அஸ்வியாகம் கண்டிப்பாங்க.
எல்லாரும்
என்ன?
வண்டி வாங்குறதுக்கு வரும்போது தான் இந்த பேட்டி எடுத்தோம்.
கண்டிப்பாங்க
அண்ணங்கிட்ட வண்டி எப்பவுமே நல்லா இருக்குங்க. நல்லா தெளிவாக கொடுப்பாருங்க.
நல்லா இருக்குங்க. வண்டி அவர்கிட்ட தான் வண்டி எடுப்போமுங்க.
நம்மளுக்கு கொஞ்சம் அனுசரித்து நல்ல விலையில கொடுப்பாருன்னு வைங்களேன்.
அனுசரித்து வேலை கொடுப்பா அப்படிங்க.
ஓகேண்ணா,
அண்ணா வணக்கங்க. anthiyur தேர் திருவிழான்னு பேசுகிறேன்.
வணக்கம்.
சுப்பிரமணியம் பேர். உன்ன நான் பத்து வயசுலேருந்து செஞ்சுருக்கேன். நான் பாரம்பரியமாக செஞ்சுட்ருக்கிறேண்ணா.
ஓ, தலைமுறை தலைமுறையாக பண்ணிட்டு இருக்கிறீங்க.
தலைமுறை பாட்டம் முப்பாட்டம் காலத்துலேருந்து செஞ்சிட்ருக்குறோம்.
ம் சரிங்கண்ணா.
இது மாதிரி சார்ட் வண்டிங்க. இந்த சார்ட் வண்டி ஒன்றரை லட்ச ரூபா வருங்க.
மக்களே, சாரட் வண்டி அப்படியே ரிவீல் பண்ணிக்கலாம்.
அப்படி அப்படி பாரு சா ஆ பண்ணிக்கங்க.
எல்லாம் கிளப்புற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க.
ஆ ஆமாம், ஒன்றரை லட்ச ரூபா வருங்க.
ஓகேங்கண்ணா. ஆ ம்
இது இது கொடுக்குறதாங்க. இது ஒத்த ஷர்ட்டுங்க.
ஆ ஒத்த சாரட்டு.
இது ஒன்றரை லட்ச ரூபா வருங்க.
இது ஒன்றரை லட்சம் வரும். இது இது ஒன்றரை லட்சம், இது ஒன்றரை லட்சங்களா?
ஒன்றரை லட்ச ரூபா. ஆமாங்க, அது பழைய ஓல்டுங்க, இது புது வண்டிங்க.
ஓ சரி சரிங்க. இது பழைய வண்டி. ஓ ஓ சரி சரி சரிங்கண்ணா.
நான் நாட்டாம் படத்தை நடித்த மாதிரி வண்டிங்க இதெல்லாம். பாருங்கள், இதெல்லாம் அந்த காது குத்து சீரு தேக்கு தேக்குங்க தேக்குங்க.
சரிங்கண்ணா. அண்ணா இதெல்லாம் தேக்குங்களா இல்லை? ஓ எல்லாம் தேக்கு.
இது வந்துங்க பாரம்பரியமாக சீரு சீர் சிறப்பு கூடி கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
காது குத்து கூட்டி கூட்டிகிட்டு போனால் ஒரு நாளைக்கு இருபதாயிரம் சம்பாதிச்சுட்டு வருவாங்க வாடகைக்கு விட்டா.
ஆ ஆ
சரிங்களா? அடுத்தது ஷூட்டிங் வாங்கிட்டு போகிறாங்க. ஒரு நாளைக்கு இருபதாயிரம் வாடகை கொடுக்குறாங்க,
ஓ ஷூட்டிங்க்கு வாங்கிட்டு போகிறாங்க நம்மகிட்ட இருந்து.
வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ ஆ
சாமி சப்பாரம். இதை வந்து சின்ன சின்ன கோயிலுக்கெல்லாம் தூக்க முடியாதவங்களும் தூக்கி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இது ஐம்பதாயிரம் ரூபா வருங்க.
ஐம்பதாயிரம்.
அதில் பின்னாடி வாங்க பாய். இது ஒத்த சார்ட் வண்டிங்க.
ஆ ஆ
இதோடைய விலை ஒன்றரை லட்சங்க. இதை பாருங்கள்.
எவனோ சொன்னான் சொன்னா நம்ம மாட்டீங்க.
ம் வாங்க அடுத்தது போல வாங்க.
அடுத்து ஆ ஆ ஆ அறுபதாயிரம்.
இது பழைய வண்டிங்க. இந்த வண்டி இது அறுபதாயிரம் வருங்க. அறுபதாயிரம் வருங்க.
ஆ
இது நாலு கால் பட்டறைன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இதை ஓட்டிகிட்டு போவாங்க. காட்டு வண்டி பெரிய குதிரைலாம் போட்டுக்கலாம், சின்ன குதிரையும் போட்டுக்கலாம்.
பெரிய குதிரையில் போட்டுக்கலாங்க, சின்ன குதிரையும் போட்டுக்கலாங்க.
இப்போ வருஷம் நாங்கள் புதுசாக தயாரிச்சுக்கிறோம்.
புதுசாக தயாரித்த வண்டி. ஆ சரிங்க.
புதுசாக த தயாரிச்சுக்கிறோங்க. இந்த வண்டிகளுடைய விலை வந்து ஒன்றரை லட்ச ரூபா வருங்க வருங்க.
ஒன்றரை லட்ச ரூபா வருங்க. ஆ ஆ
இது சீர் சிறப்புக்கெல்லாம் வாடகை கூட்டிகிட்டு போவாங்க. வாடகைக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம்.
ஆ
ஒரு நல்ல லுக்கான வண்டிங்க. ஆடி காரில் போனால் கூட நீ யாரும் கூப்பிட மாட்டாங்க வாடகைக்கு.
ஆ ஆ ஆ
ஆனால் இந்த வண்டி கொண்டு போனால் வாடகைக்கு கூப்பிடுவாங்க.
ஆ ஆ கண்டிப்பாக. ம்
ஆ இந்த வண்டி வச்சு தாங்க ஒரு பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து உறுதி பேசினாவே ஆசாரி வந்து பார்ப்பாங்க. ஆசாரி பார்த்து அட்வான்ஸ் கொடுப்பாங்க.
ஆ ஆ
எனக்கு இன்றைக்கெல்லாம் இப்போ காருக்கு போகிறீங்க, அன்றைக்கெல்லாம் வண்டிக்கு தான் வருவாங்க.
வண்டிக்கு தான் வருவாங்க.
வண்டிக்கு தான் வருவாங்க. எனக்கு ரெட்டை சவரடி வேணும் அப்படின்னு சொல்லி அட்வான்ஸ் கொடுப்பாங்க.
ஆ ஆ போகலாம்.
கால் பட்டுறீங்க இந்த வண்டி.
ஆ
இந்த வண்டி வந்து ஒன்று இருபது வருங்க.
ஒன்று இருபது.
நாலு கால் பட்டு வண்டி.
ஆ ஆ சரி சரிங்கண்ணா.
சக்கரமெல்லாம் தேக்குங்க. இது ஒன்று இருபது வருங்க.
ஆ ஏங்கண்ணா இது கொஞ்சம் வண்டி பெருசாக இருக்குது.
ம்
இது ஒன்று இருபதுங்கிறீங்க. அந்த வண்டி கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஒன்று ஐம்பதுங்கிறீங்க.
அது இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி வண்டிங்க, ரேஸ் வண்டிங்க.
ஓ ஓ அது வந்து ரேஸ் வண்டிங்க, புது வண்டி.
என் நான் புது வண்டி இன்றைக்கி சேர்த்துனதுங்க.
ஆ ஓ சரி சரிங்கண்ணா.
அதனால் அது விலை அவ்வளோ வருதுங்க.
விலை அதிகம். ஆ ஆ அதான் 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 அதான்.
இன்றைக்கெல்லாம் கூலி ஆயிரம் ரூபாய் ஆகுது இல்லைங்க. அன்றைக்கெல்லாம் வெறும் பத்து ரூபா தான் கூலிங்க.
ஓ
ஆயிரம் ரூபாய்க்கு வண்டி விற்றோம் மாட்டு வண்டி. இதே தெருவில் நான் வந்து விற்றுட்டு போனேன் ஆயிரம் ரூபா.
ஆயிரரூவா. ஆ விலைவாசி அதிகம்.
இன்றைக்கி ஒன்றரை லட்ச ரூபா சொன்னேன். இன்றைக்கி வரைக்கும் விலைவாசி அதிகமாகி போச்சு, மெட்டல் விலையில ஏறி போச்சு.
ஆ ஏறிடுச்சு.
அதுக்கு தகுந்த மாதிரி விலைங்க.
சரிங்க.
வாங்க, வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு தான் விற்றேன். அதெல்லாம் இப்போ நடக்குங்களா?
அதான் அதான் அதான். அண்ணா இது என்ன வித்தியாசமாக இருக்குதே இந்த வண்டி.
இந்த வந்து உரிமைக்குள்ள எம்ஜிஆர் ஓட்டு பரவாயில்லைங்க, லதா வச்சு அந்த மாதிரி வண்டிங்க இது.
ஓ ஓ உரிமை குரல் எம்ஜிஆர் ஓட்டிகிட்டு போன வண்டி.
ஆமாம், அந்த மாதிரி மாடலுங்க.
ஆ ஆ சரி சரி சரிங்க சரிங்க.
புரியுதுங்களா? அதே மாதிரி வண்டி நல்லா இருக்குங்க. மணியெல்லாம் இருக்கும் பாரு, சைடில் மணியெல்லாம் இருக்கும்.
ம் ம்
இது அந்த மாதிரி வண்டிங்க. ஒரு லட்ச ரூபா வருங்க.
ஒரு லட்சம்.
இது இரும்பு வீல்,
ஓ வீல் வந்து இரும்பு வீல்.
இரும்பு வீல், அதனால் ஒரு லட்ச ரூபா வருங்க.
ஆ ஓ சரிங்க. ஏன்னா இப்போ இரும்பு வீல் வண்டி இருக்குல்லங்க, இது வந்து பஞ்சர் ஆகாத ஒரு நன்மை இருக்குது.
ஆமாம்
பட் ஆனால் ஸ்பீடு வந்து அந்த அளவுக்கு போகாது, அப்படி தானேங்க?
இருக்குது. அது அது வந்து லுக்கு வராதுங்க. மரவீல் போட்டால் லுக்காக இருக்குங்க.
லுக் லுக்கு தான் பிரச்சனைங்க.
லுக்கு நல்லாயிருக்கும்.
வண்டி ஓடுறதுக்குலாம் ஒரே மாதிரி தான் இருக்குங்களா?
ஆமாம், அதை விட மரவீல் ஸ்ட்ராங்குங்க.
ஸ்ட்ராங்காக இருக்குங்க.
ம் பாருங்கள், இந்த வண்டி ஐம்பதாயிரம் வருங்க.
ஆ ஐம்பது ரூபா.
இந்த வண்டி ஒத்த வண்டி, இது ஐம்பதாயிரம் வருங்க.
ஓ ஒத்த வண்டி. ஆ ஆ ஆ ஆ
பழைய வண்டி. சரிங்களா? இது வந்து இன்றைக்கி ரேஸ் வண்டிங்க.
ஓ இது ரேஸ் வண்டி. ஆ ஆ
இந்த காலத்து பசங்களுக்கு தகுந்த மாதிரி வண்டிங்க. இன்றைக்கி என்ன நடைமுறையோ அது மாதிரி இது வண்டி.
ம் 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 ம்
இந்த வண்டி வந்து ஒன்று அறுபது வருங்க.
ஒன்று அறுபது வருது.
ம் இதில் வந்து அஞ்சு வண்டி இருக்குது.
ஓ ரேஸ் வண்டியில் அஞ்சு வண்டி வச்சுருக்கிறீங்க.
அஞ்சு வண்டி வச்சுருக்கு பாருங்கள்.
ஓ பத்து வண்டி போயிருக்குது.
வண்டி போயிருக்குங்க, போயிருக்குங்க.
ஆ
அப்புறம் நல்லா அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஆ ஓ சரி சரிங்க.
நாளைக்கு வந்து ஓட்டிகிட்டு போவாங்க. இங்கே வாங்க.
நீங்களே வந்து பார்சல் வச்சு விட்ருவீங்களா இல்லை அவங்களே வந்து வாங்கி?
ஆ பணம் கொடுத்துட்டா நாங்கள் ஆட்டோ பிடிச்சி போட்டுட்ருவோங்க.
ஓ நம்மளே வந்து ஆட்டோ பிடிச்சி போட்டு விட்ருவோம்.
ஆ இது வந்து டயர் வண்டிங்க.
ஆ
இது பழைய செகண்ட் ஹேண்ட் வண்டி தாங்க. ஆனால் ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் வருங்க.
சரிங்க. ஐ ம்
இது கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்குது, வெயிட்லெஸ் கம்மியாக இருக்குது. தொண்ணூறாயிரம் வரும் ஒரு வண்டி ஒன்று.
ஒரு வண்டி ஒன்று தொண்ணூறாயிரரூவா வரும்.
ஆ பாருங்க, இந்த வண்டியில் எண்பதாயிரம் வருங்க.
எண்பது ரூபா வருங்க. ஆ
இந்த வண்டியில் எண்பது ரூபா வரும். வாங்க அப்படி. ஹலோ வணக்கங்க
சரிங்க
அண்ணா, வாங்க வாங்க. இது சவாரி வண்டிங்க.
சரிங்கண்ணா.
வாங்க அண்ணா வணக்கம். இது ஒன்று பத்து வருங்க.
ஆ நம்மளுக்கு இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கும்போதே பார்ட்டி வந்து வண்டி பார்க்குறதுக்கு வந்துருக்குறாங்க.
ஆ ஆ வந்து வந்துருக்காங்க. இந்த வண்டி எண்பது ரூபா வருங்க.
எண்பது ரூபா. ஆ ஒன்று முப்பது.
இது ஒன்று முப்பது வருங்க இந்த வண்டி. ம் ஒன்று முப்பது வருங்க. இந்த வண்டி ஒரு ஐம்பது ரூபா வருங்க.
ஐம்பது ரூபா. இதெல்லாம் பழைய பழைய மாடலுங்க.
ஆமாம், இது பழைய மாடல் வண்டி.
ஆ ஆ
இது பாருங்கள் ஐம்பது ரூபா. இது வந்து இருபது இருபது ரூபா வருங்க.
ஓ இருபதாயிரம் இருபதாயிரம். ஆ
இருபதாயிரம் வருங்க. அது இருபத்தாயிரம் வருங்க.
இருபத்தையாயிரம். அந்த ஒரு
கொஞ்சம் பெரு வண்டியாக இருக்குது இந்த வண்டி. இந்த வண்டி ஒரு தொண்ணூறாயிரம் வருங்க.
இது தொண்ணூறு. ஆ ஆ சரிங்க.
தொண்ணூறாயிரம் இந்த வண்டி வருங்க. இந்த நாலு கால் பற்ற வண்டின்னு சொல்லுவாங்க.
நாலு கால் பற்ற வண்டி.
நாலு பேர் குடும்பமாக ஏறிக்கலாம், குடும்பமாக போய்க்கலாங்க.
ஓ குடும்பமே போய்க்கலாம். சரிங்க. இங்கே ஆம்புலன்ஸும் சேல்ஸ் கொடு வச்சுருக்கிறீங்களா?
ஆமாங்க, ஒரு அஞ்சு வண்டி தான் கொண்டு வந்தாங்க.
சரிங்க
வீட்டில் ஒரு அஞ்சு வண்டி இருக்குது, மொத்தம் பத்து வண்டி இருக்குங்க.
சரிங்க.
இது கொடுத்துலான்னு இருக்கிறேங்க.
மக்களே இங்கே ஆம்புலன்ஸும் சேல் பண்ணுறாரு அண்ணன்.
ம் ஈரோடு மாவட்டம் Anthiyur, Bhavani main road, Annamadu.
ஆ
Phone number தொண்ணூற்றி ஏழு எட்நூற்றி எண்பது எழுபத்தஞ்சி அறுநூற்றம்பது. பையன் நம்பர் வந்து தொண்ணூற்றி ஏழு ஐம்பது எழுபது ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்று.
சரிங்கண்ணா, வணக்கங்கண்ணா.
வணக்கங்க. வணக்கம், நன்றி, வணக்கம்.
நாங்கள் வந்து நாமக்கல் மாவட்டம்.
நாமக்கல் மாவட்டங்களா? வ- வண்டி வாங்குறதுக்கு வந்திருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், வண்டி வாங்கணும்.
வண்டி வாங்கியிருக்கிறோம்.
வண்டி வாங்கிட்டீங்க.
வண்டி வாங்கிட்டோம்.
ஓ சரி சரிங்கண்ணா. இங்கே என்ன வண்டிங்கண்ணா?
என்ன என்ன வண்டி வேணும் கேளுங்க.
இந்த கோயில் சப்பார வண்டி ஒன்று, குதிரை வண்டி ஒன்று எல்லாம் வாங்கியிருக்கோம்.
சரிங்கண்ணா. கோயில் சப்பார வண்டி ஒன்று, குதிரை வண்டி ஒன்று, ரெண்டு வாங்கியிருக்கிறீங்க.
வண்டி வாங்கி
சரிங்கண்ணா.
பக்கத்தில்
அண்ணா, இந்த வருஷம் திருவிழா எப்படி இருந்துச்சுங்கண்ணா?
திருவிழாலாம் அருமையாக இருந்தது.
ஆ மழை தான்.
மழை தான்.
மழை தான், டெய்லி மழை வந்தால் கொஞ்சம் வியாபாரம் பாதிச்சுன்னு சொல்கிறாங்க.
சரிங்கண்ணா.
அப்புறம் நாங்கள் இன்றைக்கி தான் வந்தோம், ரெண்டு வண்டி வாங்கிட்டோம்.
ஆ ரெண்டு வண்டி வாங்கியாச்சு.
அப்படி பார்த்துட்டா இன்றைக்கி எங்களுக்கு தேர் இன்னையோட முடியுதுன்னு எனக்கு தெரியல, இல்லைன்னா முன்னே வந்திருப்போம்.
ஆ ஆ ஆ ஆ
இருக்கிறத பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரிங்கண்ணா. இந்த வருஷம் தான் முதல் முறை வரீங்களா நம்ம திருவிழாக்கு?
ஆமாம், இதுதான் ஃபஸ்ட் தடவை வரோம்.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
நல்லா ரைட்.
போயிட்டு.
வாடா.
ஆ அண்ணா, எந்த ஊர்லேருந்து வரீங்க?
அண்ணா திருப்பூர்ண்ணா, வாரணாசி பழைய பிரிவுலேருந்து வரேங்க.
திருப்பூர். இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்குது?
சூப்பராக இருந்துச்சுங்கண்ணா. அஞ்சு வருஷமாக நல்லா நடந்ததுங்க, ஜெகஜோதியாக இருந்தது.
ஆ ஆ ஆ
இன்றைக்கி தான் கடைசி நாள். சரி, எல்லாம் சுற்றி பார்க்கலான்ட்டு வந்தோம். சூப்பராக தான் இருக்குங்க.
சரி.
இன்னும் மாட்டு வண்டி குதிரை வண்டியெல்லாம் கொஞ்சம் இருக்குங்கண்ணா.
ஆ சரிங்க சரிங்கண்ணா.
பரவாயில்ல, எல்லாமே நல்லா தான் இருக்குது. சரிங்க. Velnambi YouTube channel சொல்லிடலாம்.
Subscribe பண்ணுங்க.
Subscribe பண்ணுங்க Velnambi YouTube channel.
Okay Kanna, thank you. Bye bye bye.